வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூக்ளினாய்ட்ஸ். யூக்ளினாய்ட்ஸ்களை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். Majority of them are fresh water organism. நல்ல தண்ணியில வாழக்கூடிய உயிரினங்களா இருக்கிறார்கள். Found in stagnant water. Stagnant வாட்டர்னா இப்ப எப்படி சொல்றது, குட்டைகள், குளங்கள், இதுலலாம் தண்ணி ஓடாது, நின்னுட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தண்ணியில தான் நம்ம என்ன பார்ப்போம்னா யூக்ளினாக்களை பார்ப்போம். Instead of cell wall, they have a protein rich layer called pellicle. So இவங்களுக்கு செல்வால் கிடையாது. அதுக்கு பதிலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்கு. அந்த லேயரோட பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெலிக்கல் அப்படின்னு சொல்றோம். Which makes their body flexible. Flexibleனா அது கொஞ்சம் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளதா இருக்கு. செல்வால் இருந்தா உங்களுக்கு தெரியும் ஸ்டிஃபா இருக்கும். இது மெம்பரேன்னால ஆனதுனால கொஞ்சம் நெகிழக்கூடியதா இருக்கு. They have two flagella. இதுக்கும் இரண்டு பிளாஜெல்லாக்கள் இருக்கின்றது. ஒண்ணு சின்னதா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இது சின்னது, இது ரொம்ப பெருசு. One is short, another one is long. Though they are photosynthetic in the presence of sunlight, when deprived of sunlight, they behave like heterotroph. So இவங்களுக்கு வந்து சூரிய ஒளியில நீங்க வைக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த குளோரோபிளாஸ்டீடுகள் உருவாக்கப்பட்டு தானே உணவை தயாரித்துக் கொள்ளக்கூடிய ஆர்கனிசமா அவங்க இருப்பாங்க. இதே அவங்கள வந்து நீங்க சூரிய ஒளியில இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னும் போது அவங்களால உணவை தயாரிக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மத்த உயிரினங்களை விழுங்கக்கூடிய ஆர்கனிசமா அவங்க மாறிடுறாங்க. Interestingly, the pigments of euglenoids are identical to those present in higher plants. So அதுல இருக்கக்கூடிய அந்த பிகமெண்ட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா தாவரங்கள்ல இருக்கக்கூடிய பிகமெண்டோட ஒத்து போகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதோட வாழ்விடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டை, நின்று கொண்டிருக்கக்கூடிய நீர் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு செல்வால் இருக்கா? இல்லை. எதனால ஆயிருக்கு? பெலிக்கல் அப்படின்ற மெம்பரேன்னால இது ஆயிருக்கு. அது கொஞ்சம் வளையக்கூடிய தன்மை வாய்ந்ததா இருக்கு. இரண்டு பிளாஜெல்லா இருக்கு, ஒண்ணு குட்டி ஒண்ணு பெருசு. நீங்க தூக்கி சூரிய ஒளியில போட்டீங்கன்னா அது உணவு தயாரிக்கும். நீங்க தூக்கி இருட்டுல போட்டீங்கன்னா அது மத்த உயிரினங்களை விழுங்கி உயிர் வாழும் அப்படின்றதுதான் யூக்ளினாவோட ஒரு கேரக்டர். அண்ட் யூக்ளினால இருக்கக்கூடிய குளோரோபில் பெரிய தாவரங்கள்ல இருக்கக்கூடிய குளோரோபிலோட ஒத்து போகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஸ்லைம் மோல்டு.
Slime mold are saprophytic protista. Saprophytic ஆர்கானிசம்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் வந்து இந்த மக்குண்ணிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல. மக்கி போனதெல்லாம் சாப்பிடுறது, அழுகி போனதை சாப்பிடுறது, இதுதான் வந்து சாப்ரோஃபைட்டிக் ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம். The body move along decaying twigs and leaves. இந்த அழுகக்கூடிய இலைகள், காம்புகள், இந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன பார்க்கலாம்னா ஸ்லைம் மோல்ட பார்க்கலாம். என்கல்ஃபிங் ஆர்கானிக் மெட்டீரியல், அங்க இருக்கக்கூடிய ஆர்கானிக் மெட்டீரியலை வந்து இவங்க விழுங்குறாங்க. Under suitable condition they form an aggregation called plasmodium. அவங்களுக்கு தகமான அமைப்பு இருக்கும்போது அவங்க ஒரு குழு மாதிரி திரண்டுறாங்க. அதுக்கு பேரு வந்து பிளாஸ்மோடியம் அப்படின்னு சொல்றோம். இந்த plasmodium may grow and spread several feet. இந்த செவரல் ஃபீட் அப்படின்றத வந்து நமக்கு அசர்ஷன் அண்ட் ரீசன்ல கேட்பாங்க குழந்தைகளே. ஃபியூ ஃபீட்னு கொடுத்து கேட்கலாம். இப்ப ஸ்லைம் மோல்டு அப்படின்றது மக்குண்ணின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். மக்குண்ணிகள் எங்க இருப்பாங்க? அழுகக்கூடிய நிலையில் உள்ள இலைகள், தாவரங்கள் அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. இவங்களோட கிளஸ்டர் இல்லைன்னா குழுவை நம்ம என்னன்னு சொல்றோம்? பிளாஸ்மோடியம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பல அடிக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்லைம் அப்படின்றது நீங்க பார்த்திருக்கலாம், குழந்தைங்க விளையாடுவாங்க, ஒரு மாதிரி வழவழப்பு தன்மை உடையதா இருக்கும். நீங்க எவ்வளவு தூரம் வேணா ஸ்ப்ரெட் பண்ணி இழுக்கலாம் இல்லையா, ஜெல்லி மாதிரி. அதுதான் இதுவுமே. செவரல் ஃபீட்டுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகுது, பல அடி தூரத்துக்கு. Under unfavourable condition the plasmodium differentiates and forms fruiting body. So அதுக்கு கண்டிஷன் வந்து ஃபேவரபிளா இல்ல அப்படின்னும் போது அது என்ன ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ஸ் ஃபார்ம் ஆகுது, பிளாஸ்மோடியம். இப்ப நீங்க ஃப்ரூட்டிங் பாடி பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா? இதுல இருந்து நமக்கு என்ன வருது? இந்த ஸ்போர்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். இந்த ஸ்போர் பொசஸ் ட்ரூ வால். இதுல வந்து உங்களுக்கு என்ன இருக்கு? உண்மையான செல் சுவர்கள் உரிக்கின்றன. எதுல? ஸ்போர்ல. ஆனா உங்களுக்கு ஸ்லைம் மோல்டுல சுவரே கிடையாது. They are extremely resistant and survive for many years. அந்த செல் சுவர்கள் இருக்கிறதுனால இவங்க எவ்வளவு காலம் வேணா ஸ்போராவே இருக்க முடியும். ஈவன் அண்டர் அட்வர்ஸ் கண்டிஷன், அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரா இருக்கலாம், இல்ல அவங்களால ஒற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லாத குளிர் தன்மையா இருக்கலாம். அந்த தன்மையில கூட இந்த ஸ்போர் உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த spores are dispersed by air current. இது வந்து காற்றின் மூலமா பரவுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஸ்லைம் மோல்டு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸ்லைம் மோல்டு அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு செல் பூஞ்சைகள் வகையை சார்ந்தது மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபங்கஸ் மாதிரி இருக்கக்கூடியது. ஏன்னா அழுகக்கூடிய நிலையில் உள்ள இலைகள், தாவரங்கள் அந்த இடத்துல இது பரவுது. அண்ட் அதோட அந்த பரவலோட அந்த திரட்டை நம்ம என்னன்னு சொல்றோம்னா பிளாஸ்மோடியம். இந்த பிளாஸ்மோடியமோட ஃப்ரூட்டிங் பாடியில என்ன ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த ஸ்போர் எப்ப ஃபார்ம் ஆகும் அப்படின்றது அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ல ஃபார்ம் ஆகுது. இந்த அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ல ஃபார்ம் ஆகக்கூடிய ஸ்போர் வந்து வெரி ரெசிஸ்டன்ட். ஏன்னா அதுக்கு செல் சுவர் இருக்கு, அது எல்லா கண்டிஷனையும் தாங்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததா இருக்கு அப்படின்றதுதான் இந்த பேரால நமக்கு சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னா காற்றின் மூலமா ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. எப்பவும் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Please press the bell icon also. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனே வரும். இந்த மாதிரி பல வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். நன்றி குழந்தைகளே.